Hi friends, good morning to all. So நம்மளுடைய group4 சிகரம் டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு பணம் கட்டினவங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவு, ஓகேங்களா? ஸோ இது வரைக்கும் நான் பே பண்ணிட்டேன், பட் வந்து எனக்கு லிங்க் வரல அப்படின்னு சொல்கிறவங்க உடனே வந்து 9965560202, ஓகேங்களா? இந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. எனக்கு நான் பணம் கட்டிட்டேன், பட் எனக்கு இன்னும் வந்து இது வரல, லிங்க் வரல அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணுங்க. நீங்கள் இன்கேஸ் பணம் கட்டிட்டு பேமெண்ட் ஸ்லிப் அனுப்பாமல் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு லிங்க் வராது, ஓகேங்களா? ஸோ பணம் கட்டினவங்க பேமெண்ட் ஸ்லிப்பு, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், ஊர், டெலிகிராம் நம்பர் இதை சேர்த்து மெசேஜ் பண்ணுங்க. 9965560202ன்ற நம்பருக்கு நாங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு இம்மீடியட்டாக லிங்க் அனுப்பிச்சிடுறோம், ஓகேங்களா? ஸோ இது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாம லிங்க் கொடுத்து நம்ம பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸு அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் ஒன்று நம்ம சொல்கிறோம். ஏன்னா நேற்றுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் ஃபோன் கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி வந்து ஒரு லிங்க் தான் எனக்கு வந்திருக்கு, இன்னொரு லிங்க் எனக்கு வரல, ஒரு லிங்க் தான் வந்திருக்கு, வீடியோ மட்டும் தான் என்னால் பார்க்க முடியுது, இது பிடிஎஃப்ஸ் எதுவுமே பார்க்க முடியல அப்படின்ட்டு ஒரு சில பேர் சொல்றீங்க. ஒரு சில பேர் வந்து என்னால் பிடிஎஃப்ஸ் மட்டும் தான் பார்க்க முடியுது, எனக்கு வீடியோ எதுவுமே கிடையாது, வீடியோவே கிடையாதா சார், அப்போ நம்ம டீச்சிங் வீடியோ எதுவும் கிடையாதா பேட்சில் அப்படின்ற மாதிரி வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கீங்க. நான் தெளிவாக முன்னாடியே மேடம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணது தான். ரெண்டுமே இருக்கு, மொத்தம் ரெண்டு டெலிகிராம் சேனல், ரெண்டு டெலிகிராம் சேனல் லிங்க்குமே வந்து உங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? இந்த எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் கன்ஃபர்மேஷனுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அட்மிஷன் நம்பர் கொடுத்து கீழே ஒரு லிங்க் அனுப்பிச்சுட்டு இருப்பேன், ஓகேங்களா? மொத்தம் அதில் ரெண்டு லிங்க் இருக்கும், நல்லா பாருங்க, ரெண்டு லிங்க் அதில் இருக்கும், ஓகேங்களா? ஸோ டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வெவ்வேறு வேர்ட்ஸில் இருக்கிறதுனால பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி தெரியலாம். ரெண்டு லிங்க் இருக்கும், தெளிவாக அந்த ரெண்டு லிங்கையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. ஸோ ரெண்டு லோகோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நிமிஷம் இருங்க. இதில் பாருங்க, இது ஒரு லோகோ, இது ஒரு லோகோ, ஓகேங்களா? எல்லோ கலர்ல ஒன்று இருக்கும், அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயின் பேட்ச். இதில் தான் உங்களுக்கு நோட்ஸ் எல்லாம் வரும், ஓகேங்களா? ஸோ நம்ம நேற்றே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸுக்கான எல்சிஎம் எஸ்சிஎஃப் ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூலுக்கான டாப்பிக்கான ஸ்கூல் புக்கு PYQ இது ஸ்கூல் புக் மெட்டீரியல், அதே மாதிரி இந்த டாபிக்ல கேட்டிருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் PYQ கொஸ்டின்ஸோட அந்த பிடிஎஃப், அது போக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண வகுப்புகளுக்கான பிடிஎஃப்ஸ், அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கறதுக்காக அந்த நம்ம நடத்த மாடலுக்கு உண்டான மேக்ஸ் ப்ராக்டிஸ் கொஸ்டின்ஸ், இது எல்லா பிடிஎஃப்மே உங்களுக்கு அனுப்பிச்சுட்டோம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூலுக்கான எல்லாமே உங்களுக்கு அனுப்பியாச்சு. இதுல எது இதெல்லாம் எதுல இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எல்லோ கலர் லோகோ போட்டிருக்கிறது உங்களுடைய டெலிகிராம் ஓப்பன் பண்ணீங்கன்னாவே தெரியும் இந்த லோகோ இருக்கும், ஓகேங்களா? நீங்க எல்லோ கலர் லோகோ மட்டும்தான் பார்க்க முடியுது அப்படின்னா அப்ப வீடியோ லிங்க் குரூப்ல நீங்க ஜாயின்ட் ஆகலன்னு அர்த்தம். அந்த லிங்க் உங்களுக்கு ஆல்ரெடி அனுப்பியிருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணி உடனே வீடியோ லிங்க் குரூப்ல ஜாயின் பண்ணிருங்க, ஓகேங்களா? இல்ல எனக்கு இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் 1 கிளாஸ் 2 இந்த மாதிரி லிங்க் மட்டும் தான் வந்திருக்குது, ஓகேங்களா? மேக்ஸ் கிளாஸ்க்கும் தமிழ் இலக்கணத்துக்கும் தமிழ் பொது தமிழுக்கும் கிளாஸ் லிங்க் மட்டும்தான் வந்திருக்கு, இந்த இது எதுவுமே வரல, நோட்ஸ் எதுவுமே வரல, நோட்ஸ் எல்லாம் எனக்கு எதுவுமே வரல அப்படின்றவங்க உடனே வந்து அதாவது உங்களுக்கு லோகோ வந்து இந்த பிங்க் கலர்ல மட்டும்தான் தெரியுது, எல்லோ கலர் தெரியல அப்படின்னா அதற்கான லிங்க் இருக்கும். 2 லிங்க் இருக்கு, உங்களுக்கு ஆல்ரெடி அனுப்பியாச்சு. யாரும் எனக்கு லிங்க் வரலன்னு சொல்லிட்டு கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணவே வேணாம். ஓகேங்களா? எல்லாத்துக்குமே அனுப்பியிருக்கோம். மெயின் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே யாரும் வந்து பேட்சோட இதை பத்தி கமெண்ட் பண்ண வேணாம். ஓகேங்களா? எந்த டவுட்டா இருந்தாலும் கால் பண்ணுங்க. ஆல்ரெடி உங்களுக்கு அனுப்பியிருக்கிற மெசேஜை எடுத்து பாருங்க. லிங்க்குக்காக நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்க மெசேஜை ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்க. அதுல 2 லிங்க் இருக்கும், நல்லா படிங்க. படிச்சீங்கன்னாவே தெரியும் 2 லிங்க் இருக்கும். ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு t.me தான் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? telegram.me இல்லை t.me அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். 2 லிங்க் இருக்கும், ரெண்டையும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஸோ பிங்க் கலர் தான் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்க இதுல மெயின் பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கங்க. இல்லை எல்லோ தான் தெரியுது அப்படின்னா வீடியோ லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கிங்க. மொத்தத்துல எல்லாரும் இன்னைக்கு ஜாயின் பண்ணிக்கிங்க. நாளையிலிருந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுத்துருக்க லிங்க் வந்து ஓப்பன் ஆகாது. ஓகேங்களா? சொன்னையோட வந்து இந்த இது வந்து க்ளோஸ் ஆயிடும். ஸோ இந்த குழப்பத்தை அடுத்தடுத்து கொண்டு போகாதீங்க. டக்குன்னு முடிச்சுட்டு கிளாஸை படிக்க ஆரம்பிங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூலுக்கான டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கம்மிங் ஃப்ரைடே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து படிக்க ஆரம்பிங்க, இந்த குழப்பத்துல ஓடிட்டு இருக்க வேண்டாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த விஷயம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. ஸோ மிஸ் பண்ணாம இந்த வேலையை உடனே செஞ்சிருங்க. ஓகேங்களா? எனக்கு தெரியாது சார், நான் பார்க்கல, நான் வீடியோ பார்க்கல, வீடியோ முதல்ல தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன என்ன என்னன்ட்டு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணிட்டே இருக்காதீங்க. ஏன்னா ஒருத்தர்ல 2 பேர் இல்லை, அத்தனை பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்றதுலேயே நமக்கு டைம் போயிட்டு இருக்கும், அடுத்தடுத்த விஷயங்கள் செய்ய முடியாது. ஓகேங்களா? ஸோ அதனால இந்த வீடியோ பதிவு மிஞ்சி மிஞ்சி போனால் 2-3 நிமிஷம் இருக்கும். அதை முழுசா பார்த்துட்டு அதற்குண்டான வேலையை செய்யுங்க. ஓகேங்களா? ஸோ thank you. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன்.